ஹாய், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூவேஷனில் மிக முக்கியமான ஒரு ஃபண்டமெண்டல் அனலைஸ் இந்த R O E, return on equity. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்ட்ரென்சிக் வேல்யூவேஷன் இனிமேல் எதுவும் இருக்காது. இந்த வேல்யூவேஷன் தேவையான அனைத்து ஃபண்டமெண்டல் அனலைஸ்க்கு அந்த டேட்டாஸ் ஃபுல்லாகவே ரேஷியோஸ் எல்லாமே தனி வீடியோ பண்ணினதுக்கு அப்புறம் தான் நம்ம இன்ட்ரென்சிக் வேல்யூவேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் முதல்ல பார்க்க போகிறது இந்த return on equity. இது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஆனால் நம்ம வேல்யூவேஷனில் இதை லைட்டாக ஏற்கனவே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது உள்ளே போகும்போது உங்களுக்கே புரியும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியோட ஃபார்முலா முதல் பார்த்துட்டு இதோட முக்கியத்துவம் என்ன, இதை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Net income divided share holder equity, இது ஃபார்முலா. இப்போ இதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கம்பெனி ஏ, கம்பெனி பி அப்படிங்கிறது இரண்டு நிறுவனம் இருக்குது. இதோட ஷேர் ஹோல்டர் ஃபண்டு நான் இங்கே காட்டலை. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கம்பெனி ஏ நெட் லாஸ் ஆயிரம் கோடி, பியை பொறுத்த வரைக்கும் நெட் லாஸ் இரண்டாயிரம் கோடி. இந்த இரண்டு கம்பெனியில் எது ஓரளவுக்கு நல்ல கம்பெனி அல்லது சுமாரான கம்பெனி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆயிரம் கோடி நட்டம் சம்பாரிச்சது பரவாயில்ல, ஏன்னா பி ரெண்டாயிரம் கோடி லாஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வருஷம் லாபம் சம்பாதிக்கிறாங்க. கம்பெனி ஏவை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கோடி லாபம் சம்பாதிக்கிறாங்க. கம்பெனி பியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரம் கோடி லாபம் சம்பாதிக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே எது சிறந்த நிறுவனம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கம்பெனி பி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஆயிரம் கோடியோட இரண்டாயிரம் கோடி இரண்டு மடங்கு லாபம், அதில் இந்த நிறுவனம் தான் நல்லது, ச நிறைய வருவாய் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறோம். இந்த இடத்துல தான் ROE ஃபார்முலாவோட முக்கியத்துவம் இருக்குது. இப்போ ஒரு சின்ன விஷயம் மட்டும் மாத்துறேன், இப்போ எல்லாமே மாறிடும். கம்பெனி ஏயோட ஷேர் ஹோல்டர் ஃபண்டை பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரம் கோடி. அதே கம்பெனி பியை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் கோடி. ஸோ நம்ம முதல்ல என்ன சொன்னோம், ஆயிரம் கோடி நட்டம் பண்ணாலும் இது நல்ல நிறுவனம்னு சொன்னோம். ஆனால் ஐயாயிரம் கோடிக்கு ஆயிரம் கோடிங்கிறது இருபது பர்சன்டேஜ். அப்போ இது நல்ல கம்பெனி இல்லை, சரியாக வருவாய் ஈட்டலை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இருபதாயிரம் கோடிக்கு இரண்டாயிரம் கோடி நட்டங்கிறது பத்து சதவீதம். இப்போ நம்ம மனசு மாறிடுச்சு இல்லையா? ஸோ ஆயிரம் ஏ கம்பெனி ஏ தான் நட்டம் சம்பாதிச்சாலும் பரவாயில்லன்னு சொன்ன இடத்துல இப்போ நட்டம் கூடுதலாக இருந்தாலும் ROE கணக்கீட்டின்படி பார்க்கும்போது பி நட்டம் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா பத்து சதவீதம் தான் நஷ்டம். ஸோ இங்கே வாங்க, இங்கே நம்ம என்ன சொன்னோம், கம்பெனி பி தான் நல்லது அப்படின்னு சொன்னோம். பட் இங்கே பாருங்க, ஐயாயிரம் கோடிக்கு ஆயிரம் கோடி இருபது சதவீதம் லாபம். ஆனால் இருபதாயிரம் கோடிக்கு இரண்டாயிரம் கோடிங்கிறது பத்து சதவீதம் லாபம். அப்போ எங்கே அதிக லாபம் சம்பாதிக்கிறது? ஏ அப்படிங்கிறது. இப்போ நம்ம மனசு மாறுது பார்த்தீங்களா? இந்த ஃபேக்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ROE அப்படிங்கிற ஃபார்முலா நம்ம அவசியமாக இருக்குது. ஸோ ஃபார்முலாவோட அவசியம் புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கம்பேரிசன் ஏற்கனவே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? என்ஹெச்பிசியோட ஒர்க் அவுட்டில் பார்த்தோம், ROE அப்படின்னு சொன்னோம். அதில் என்ஹெச்பிசி பத்து புள்ளி ஏழு ஏழு அப்படிங்கிற சதவீதத்தில் இருக்குது. இதை நம்ம அப்பயே சொன்னோம், பதினஞ்சுக்கு மேலே இருக்கிறது நல்லது. இந்த பதினஞ்சுங்கிற பெயர் எங்கேயோ பார்த்தா ஞாபகம் இருக்கான்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பவர் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் பதினேழு புள்ளி எட்டு ஏழுன்னு இருக்குது. பவர் ஸ்டாக்கில் கம்பேர் பண்ணும்போது இந்த டோரன் பவர் பதினாறு புள்ளி ஏழு எட்டு. நம்ம இந்த அஞ்சு கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது பவர் கிரிட் நல்லா இருக்குது. அப்போ நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணும்போது இதில் சிறந்த நிறுவனம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பேராமீட்டர் நம்ம இன்றைக்கி கற்றுக்குறோம். இப்போ அடுத்து இந்த கால்குலேஷனை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நம்மளுடைய வழக்கமான எக்ஸல் ஒர்க் அவுட் ஷீட்டு. இதுலேயே நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஃபார்முலா என்ன? Net income divided share holder fund. இது எல்லாமே இதுக்கு உள்ளாரையே இருக்குது. நெட் இன்கம் அதில் காட்டின நெட் இன்கமையே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். Net income divided share holder equity fund எங்கே இருக்குது அப்படின்னா மேலேயே இருக்குது. டோட்டல் ஷேர் ஹோல்டர் ஃபண்டுன்னு இருக்கு இல்லையா, இது தட்டி என்டர் தட்டணும் அப்படின்னா நைன் பர்சன்டேஜ் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ அடுத்தது பவர் கிரிட்டுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். சேம் அதே தான், equal to so note net income divided share holder equity fund இங்கே இருக்க அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு இருக்கு. பண்ணணும், பதினேழு சதவீதம் வந்துருச்சு இல்லையா. இப்படி தான் ஒர்க் அவுட் பண்ணணும். இதை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ எந்த வருஷம் நல்ல மூமெண்ட் இருக்குது, க்ரோத்தில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஓவராலாக தெரிஞ்சுக்கும். இப்போ நம்ம எப்படி ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். பட் எல்லாத்துக்குமே இந்த எக்ஸல் சீட்டையே நோண்டிகிட்டு இருக்கணுமா, எனக்கு குயிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள், மணி கண்ட்ரோல் டாட் காம் போங்க. அதில் கம்பெனி நேம் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும் இல்லையா. இந்த இடத்துல நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம், ஃபைனான்ஸில் கிளிக் பண்ணி தான் டீட்டெயில்ஸ் போவோம் இல்லையா. ஃபைனான்ஸ் கிளிக் பண்ணுங்கள். திரும்பி ஸ்க்ரோல் பண்ணி மேலே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த balance sheet, profit and loss இதெல்லாம் நமக்கு வழக்கமாக நம்ம அங்கேருந்து டவுன்லோட் எடுத்துக்கிறோம். அந்த வரிசையிலே பார்க்கும்போது ரேஷியோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா நிறைய ரேஷியோ இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த ரேஷியோவில் அவங்களே கொடுத்துருப்பாங்க ரிட்டர்ன் ஆன் நெட்வொர்த் ஈக்விட்டின்னு இருக்கு இல்லையா, டென் பாயிண்ட் ஜீரோ டூ அப்படிங்கிறது ஸ்டாண்ட் அலோனுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட ROE. ஸோ கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன மாதிரி வளர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இதில் நாம் ஒரு சிறந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுக்க உதவும். இந்த ROE ஸ்டாண்டர்டாக மாறுமானா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரெண்டு பேராமீட்டரில் இருக்குது. ஒன்று, இப்போ இந்த நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, ஈக்விட்டி, இது என்ன அப்படின்னா ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல்னு இருக்குல்ல, இதுதான் நம்ம ஷேர் வச்சிருக்கக்கூடிய ஃபேஸ் வேல்யூ. இரண்டு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ, பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவோம் இல்லையா. மொத்த அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸோட இதுதான் ஃபேஸ் வேல்யூ. டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸை கழிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு வந்துடும். இது ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ். ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருக்க உபரி தொகையை இதில் ஆட் செய்துக்கிட்டே வருவாங்க.
அந்த ஃபண்ட்ஸ் இதில் இருக்கும். இந்த இரண்டையும் கூட்டணும். இப்போ ஒரு எளிமையாக சொல்கிறேன், ஒரு பங்கை நீங்கள் வாங்குறீங்க, ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதில் பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூ, ரிமைனிங் ஃபண்ட்ஸு இதுக்குள்ளே இருக்கும். அதுதான் இந்த டோட்டல் ஷேர் ஹோல்டர் ஃபண்டு. இதில் கூடுமா குறையுமானா கூடும். எப்போனா ரைட் இஷ்யூலாம் அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் போனஸ் கொடுக்கும்போது, ஃபேஸ் வேல்யூ ஸ்ப்ளிட் பண்ணாமல் பிரிக்கும்போது, இந்த மாதிரி நேரத்தில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறையத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னா பைபேக் பண்ணும்போது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பங்குகளை வந்து மார்க்கெட்லேருந்து வெளியில் எடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே ஈக்விட்டி ஷேர் கேபிட்டலோட ஃபண்ட்ஸ் என்ன ஆகும்னா குறைஞ்சிரும். சர்ப்ளஸ் இருக்கும், ஆனால் ஈக்விட்டி ஷேர் வந்து குறைஞ்சிரும். அந்த நேரத்தில் இது மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவுக்காக புரிஞ்சிருக்கும் இதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு. ஸோ இது மாதிரி தினம் ஒரு ஒரு வீடியோ பார்ப்போம். இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபுல்லி கம்ப்ளீட்டட் Fundamental analysis நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.